வணக்கம் சார், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஆற்காடு பைபாஸில் சக்தி கணபதி கார்ஸ்லேருந்து மோகன் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போடலான்னு இருக்கிற வண்டிங்க வரையில காமிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே ஷாப் வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் எல்லாருமே நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய வண்டி சோல் ஆச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஷாப் வீடியோ போடலான்னு முதல்ல இருந்து பார்க்கலாங்க. இது ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு, சாண்ட்ரோ ஜிங் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு, நல்லா குவாலிட்டியாக இருக்குது, அருமையான வண்டி, சூப்பரான வண்டி. கஸ்டமர் ஒன்று அறுபது சொல்கிறாங்க, ஃபைனலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரலாம். வண்டி குவாலிட்டி வண்டிங்க, குவாலிட்டி ஏழு வந்து அந்த ரேட்டு வந்து போகாது தான், குவாலிட்டிக்காக போகும். இன்னும் எதுனா பேசி கஸ்டமர் கிட்ட பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் ரெண்டு எழுபது சொல்கிறாங்க, அந்த ரேட் கொடுக்க போகிறது இல்லை, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் தரலாம், ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென் ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது, ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ், அருமையாக இருக்குது. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு சொல்லியிருந்தாங்க, வெரி ஃபைனல் ஒன்று எழுபது கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான வண்டி ஹுண்டாயில வந்து ஐ டுவெண்ட்டி, ஐ டுவெண்ட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஓனர் மட்டும் தேர்ட் ஓனர். ஆனால் செம குவாலிட்டிங்க வண்டி. இது ஆஸ்ட்ரா மாடல், இது ஐ டுவெண்ட்டியில் ஆஸ்ட்ரா பெட்ரோல் வண்டி. இது வண்டி சூப்பராக இருக்கும், என்ஜின் ஆறுதே தெரியல, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு. இந்த குவாலிட்டியான வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு முப்பது கேட்குறாங்க, இப்போ ஃபைனல் ரேட்டு ரெண்டு பத்து கேட்குறாங்க. நேரில் அமௌண்ட்டோட வாங்க, ஒரு ரெண்டு ரூபா பண்ணி தரேன். வெரி ஃபைனல் ரெண்டு லட்சம் கிடைக்கும். குவாலிட்டியான வண்டி ஐ டுவெண்ட்டி ரெண்டு லட்சத்துக்கு எங்கேயும் கிடைக்காது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ஷிஃப்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் விடிஐ, இது எல்டிஐ விடிஐ ஆல்ட்ரு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறுபது சொல்கிறாங்க, ஃபைனலாக மூணாயிரம் ரூபாய் தரலாம். நல்ல மைலேஜ் வண்டிங்க, இருபத்தி மூணு வரைக்கும் மைலேஜ், சில்வர் கலரு, சூப்பரான வண்டி. பர்சனலாக நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், வண்டி சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஷிஃப்ட்டு மூன்றரை ஃபைனலாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்னோவா. வண்டி செம குவாலிட்டிங்க, நாலு டயர் புதுசு, பேட்டரி புதுசு, வண்டி சூப்பராக இருக்குது. வெறும் ரெண்டு லட்சம் தான் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸு, குவாலிட்டியான வண்டிங்க இது. கஸ்டமர் ஆறே முக்கால் சொல்லியிருந்தாங்க, இப்போ ஆறரை கேட்குறாங்க. நேரில் வாங்க, வெரி ஃபைனல் ஆறு முப்பது பண்ணி தரேன். இந்த வண்டி இன்னோவா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இப்போ ஆல்ரெடி நிறைய கால் வந்துட்டே இருக்கு. இந்த இன்னோவா தேவைன்னா நீங்கள் மறுபடியும் கால் பண்ணுங்க, இன்னும் எதனா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது இன்னோவா. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொன்னாங்க, இப்போ மூணே முக்கா கேட்குறாங்க. என்னன்னா இது டீ போர்ட்லேயே இருக்குது. மூணே முக்கா சொன்னாங்க. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, அமௌண்ட்டோட வாங்க, காசோட வாங்க. வெரி ஃபைனல் மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். மூன்றரைக்கு எங்கேயும் கிடைக்காது. டீ போர்டு இது இன்னோவா, வெறும் மூன்றரை தான் இது. இந்த வண்டிக்கு கால் பண்ணுங்க. இன்னும் எதனா கஸ்டமர்கிட்ட கே பேசி பார்க்கலாம், எதனா குறைப்பாங்களான்னு. ஆனால் மூணே முக்கா தான் கேட்டுட்டு இருக்காங்க, நான் மூன்றரைக்கு பண்ணி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா இண்டிகா ரொம்ப சீப்பான விலையில கிடைக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, செகண்ட் ஓனரு. கஸ்டமர் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. இப்போ வெரி ஃபைனல் நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. வண்டி இன்ஜின்லாம் அருமையாக இருக்குங்க, எந்த ஒர்க்கும் கிடையாது. ஃபேன்சி நம்பர் வேறு, seven triple nine local number இது, வேலூர் நம்பர் இது. ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். நேரில் வாங்க, வெரி ஃபைனல் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். ஃபைனல் ரேட்டு நாற்பது ரூபாய்க்கு ஒரு டீசல் வண்டி எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கொடுக்கலாம். நேரில் வாங்க, நம்ம ஆஃபீஸ் வாங்க. அடுத்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் வந்து லீனியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, செகண்ட் ஓனரு. கஸ்டமர் ரெண்டு லட்சம் சொல்லி விட்டு போயிருக்காங்க. வெரி ஃபைனல் ஒன்று தொண்ணூறு பண்ணலாம். அதுக்குள்ளே ஏதாவது இன்னும் எதுனா கம்மியாக வேணும்னா நீங்கள் ஆஃபர் கொடுங்க. கஸ்டமர்கிட்ட கே பேசி நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். டீசல் வண்டி ஃபியட் லீனியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, டீசல் வண்டி, ரெண்டே ஓனர் தான், ரெண்டு ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி தேவை பண்ணால் கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆஃபர் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். மகேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஓனர் மட்டும் தேர்ட் ஓனரு. வண்டி சூப்பராக இருக்குது. கஸ்டமர் மூன்றரை சொல்லி விட்டு போனாங்க, இப்போ மூணே கால் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் அமௌண்ட்டோட வாங்க, வெரி ஃபைனல் மூணு ரூபாய்க்கு பண்ணி தரேன். வெரி ஃபைனல் மூணு லட்சம் ரூபாய்க்கு ஜைலோ பண்ணி தரேன். வண்டி சூப்பராக இருக்குது, நல்ல மைலேஜ் பதிமூணு பதினாலு வருது மைலேஜ். ஒயிட் கலரு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, அருமையாக இருக்குது வண்டி. இந்த வண்டி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் மூணு ரூபாயை உடைக்க முடியாது, இருந்தாலும் பேசி உங்களுக்காக வெரி ஃபைனல் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஃபைனலாக பண்ணி தரலாம். கால் பண்ணுங்க. சார் ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, பெட்ரோல் வித் எல்பிஜி. வண்டி செம்ம குவாலிட்டி, மெரூன் கலரு. வண்டி சூப்பராக இருக்குது. பெட்ரோல்லையும் போகுது, எல்பிஜிலையும் போகுது. எல்பிஜி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி என்டாஸ்மெண்ட்டு, கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. இன்டீரியர், அவுட்லுக்கு, நாலு வீல் அலாய் வீலு, நாலு டயர் புதுசு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு சொல்லியிருந்தாங்க. இப்போ வெரி ஃபைனல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டியை தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஒன்று எழுபதுலேருந்து இன்னும் பெஸ்ட்டாக கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரேன். இந்த சாண்ட்ரோ மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சூப்பரான வண்டி. பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனரு. வண்டி சூப்பராக இருக்குங்க சார். ஒரு ஓனர் வண்டி ஷிஃப்ட்டு கிடைக்குது, பெரிய விஷயமா இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருது. வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா பிக்கப்பு, ஸ்பீடு. சார் ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் சொல்லியிருந்தேன். வண்டி சூப்பரான வண்டி, அருமையான வண்டி, மைலேஜ் எல்லாம் நல்லா போகும்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும்தான் கிடையாது. ஆனால் வண்டி சூப்பருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூன்றரை சொல்கிறாங்க, இப்போ மூணு நாற்பது கேட்குறாங்க. நேரில் வாங்க, வெரி ஃபைனல் மூணு லட்சத்தி இருபது. இது சார் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வீடியோ பார்த்தீங்க. ஏற்கனவே ஒரு நாள் போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, நிறைய பேர் கால் பண்ணாங்க. வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வண்டி ஆறு வண்டி சோல்டு ஆச்சு. இப்போ இன்னைக்கு போட்டிருக்கேன், இதில் பாருங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ம மறக்காம ஆற்காடு வாங்க, நம்ம ஆஃபீஸ் சக்தி கணபதி கார்ஸ் வாங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வந்து எங்களுக்கும் வந்து சப்ஸ்கிரைபர் கிடைச்ச மாதிரி இருக்கும். எங்கள் வீடியோ வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகும். இன்னும் நிறைய நாங்கள் வண்டி போட்டே இருப்போம். அதனால் மறக்காம ஆற்காடு வாங்க, நம்ம ஆஃபீஸ் வாங்க, சக்தி கணபதி கார்ஸ் வாங்க. இந்த ஷாப் வீடியோ பார்த்துட்டு எந்த வண்டி வேணுமோ நீங்கள் கால் பண்ணுங்க.
அந்த ரேட்டு வந்து இன்னும் ஏதாவது, ஏன்னா ஒரு சில வண்டிங்க ஃபைனல் ரேட் போட்டிருப்பேன், இன்னும் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பேன். நாங்கள் எல்லாம் கமிஷன் பேஸ் தான், நாங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணுற ஆளுங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு கஸ்டமர் பேஸ் தான் முக்கியம். கஸ்டமர் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் திருப்தி தான் எங்களுக்கு முக்கியம். மறக்காமல் வாங்க, என்ன வண்டி வேணுமோ சொல்லுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரொம்ப நன்றி சார்.